முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? ஊர்ல எந்த ஒரு நல்ல விஷயங்கள் செய்வதற்கு முன்னாடியும் பஞ்சகவ்யம் என்பதை ஒண்ணு பயன்படுத்துவாங்க. எங்க ஊர்ல எங்களுடைய ஊர்ல போனீங்கன்னா ஒரு சுபகாரியம் நடக்க போற இடத்துல ஒரு பஞ்சகவ்யம் வச்சிருப்பாங்க. பஞ்சகவ்யத்தால் ஆன அகல் விளக்கு இருக்கு, அதில் வாங்கி நீங்க தயவு செஞ்சு விளக்கேத்த பழகிக்கிங்க. பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும். அந்த புகை இருக்கிறது அல்லவா, அந்த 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 அகலில் இருந்து வரக்கூடிய புகை, அந்த பஞ்சகவ்ய சாம்பிராணியில் இருந்து வரக்கூடிய புகை இருக்கிறது, அது அந்த இடத்துல இருக்கிற துர்திருஷ்ட தேவதைகளை அது துர்தேவதைகளை அது அகற்றிவிடும். பிராக்டிக்கலான உண்மை. ஏனென்றால் பஞ்சகவியத்தால் ஆன பொருட்கள் எதால செய்யறாங்க? அந்த பஞ்சகவிய அகலிலே நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும். மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும். அதை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும், துக்க நிலை மாறும், தடை தடங்கள் தாமதங்கள் உடையும்.